நண்பர்களே, இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ, வழக்கமான அரசியல் வீடியோ இல்லை. ஏழரை சனி, அட்டமத்து சனி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அட்டமத்து சனி வந்தா சிக்கல், ஏழரை சனி வந்தா பிரச்சனை, சனி பகவான், சனிக்கிழமை விரதம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் சனி கிரகத்தின் சத்தத்தை கேட்டிருக்கீங்களா? எப்படி இருக்கு சத்தம்? பயங்கரமா இல்லையா? ஒரு பிசாசு பேயல் வர்ற மாதிரி ஒரு சத்தம் இல்லையா? உங்களுக்கு எப்படி இருந்த அந்த சத்தம்?
இல்லை, இங்கிலீஷ் படங்களில் அந்த எங்களுக்கு இங்கிலீஷ் படம் பார்க்க தெரியும், அந்த சத்தம் வந்து கொஞ்சம் அந்த பேய் படங்கள் எடுக்க அப்படியான சத்தங்கள்லாம் வரும். அதே மாதிரி இருக்குது.
இது
அப்போ அவையும் தெரிஞ்சுதான் அப்படி ஒரு சத்தத்தை போட்டிருக்கணும் போல.
சனி கிரகத்துக்குள்ள கொண்டு போய் ஒரு விண்கலத்தை கொண்டு போய் மோத விட்டு அதுல போற வழியில அந்த சத்தத்தை எடுத்து தந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே சனி கிரகம், சனி, சட்டன், சாத்தான் வழிபாடு எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கு நண்பர்களே. என்ன மாதிரியான கொடூரமான வேலையில செய்தார், அவருடைய நண்பர்கள் குலாம், ஆளும் வர்க்கம் எப்படி இந்த உலகத்தை ஏமாற்றி ஆளுது. அதே சமயம் மிகவும் தரக்குறைவான வேலைகள், குழந்தை பிள்ளைகளோட உடலுறவு கொள்றது என்பதே உலகத்தில் ஒரு ஈனமான செயல். அதை செய்தவர்கள் இந்த சாத்தான் வழிபாடு செய்கிறார்கள். சாத்தான் சனி கிரகம். சரி, இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமோ? இந்து மதமும் இஸ்லாமிய மதத்தினரும் வெள்ளிக்கிழமையை தங்களோட புனித நாட்களாக வச்சிருப்பார்கள். எல்லாருக்குமே தெரியும், வெள்ளிக்கிழமை இந்து மதத்துக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் ஒரு புனிதமான நாள். கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை புனிதமான நாள். ஞாயிறு சூரியன், வெள்ளி அதுவும் ஒரு மங்களகரமான கிரகம். சனிக்கிழமை யாருக்கு புனிதமான நாள் நினைக்கிறீங்க? யூதர்களுக்கு. சபாஷ் என்று சொல்லி அவர்கள் ஒரு அந்த தினத்தை கொண்டாடுவார்கள். சனிக்கிழமை அவர்களுக்கு புனிதமான நாள். மேலும் பிரபஞ்சம் இதெல்லாம் காய்பம், பிரபஞ்சம் பார்த்துக்கொள்ளும், கடவுள் பார்த்துக்கொள்வார். அது உண்மையாவே அதுக்கு சக்தி இருக்கு. அதையும் இந்த விஞ்ஞானிகள் நிரூபிச்சிருக்கிறார்கள். அணுவை வந்து ஒரு பலகையினூடாக ரெண்டு பக்கம் நடுவில் கோடு போட்டுட்டு அணுவை ஒரு மெஷின், அணு மெஷினை வச்சு அந்த பலகையினூடாக அணுவை செலுத்தினார்கள். அங்கால ஒரு சுவர் இருந்தது. அந்த சுவரில் போய் அணு விழுகிற டிசைனை பார்த்தார்கள், பேட்டர்ன், அதாவது எப்படி எப்படி போய் ஒவ்வொரு திசையெல்லாம் அணு விழுகுதுண்டு. அதெல்லாம் குழப்பமா விழுந்தது, ஒரு அலவரிசை மாதிரி விழுந்திருக்கு. அப்ப என்னன்னு இந்த ரெண்டு ஓட்டைகளாலையும் போற அணு, அதான் நீங்க அந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு தெரியும் எப்படி இந்த ரெண்டு ஓட்டைகளாலையும் போற அணு ஏன் இப்படி பரவல அலை மாதிரி விழுந்திருக்கு, ஒரு குழப்பமா விழுந்திருக்குன்ட்டு விஞ்ஞானிகளுக்கு ஒரு குழப்பம். அப்ப அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த அணுவை டிடெக்ட் பண்றதுக்கு ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி அணுவுக்கு பக்கத்துல வந்து அணு அந்த இடத்துல வந்து பொருத்தினார்கள். அதுக்கு பிறகு பார்த்தா அணு வந்து ஒழுங்கா சீரா போய் ஒரு 2 லைன் மாதிரி விழுது. எப்படி? அணுவுக்கு கண் காது மூக்கு ஏதாவது இருக்கா, உணர்வு இருக்கா? தன்னை யாரும் பார்க்கணும், சிசிடிவி கேமரால தன்னை வாட்ச் பண்ணணும், அப்ப நான் இது ஒழுங்கா போய் நேரா போய் அதில் விழணும்னு. அப்ப அணுவுக்கு எப்படி உணர்வு, எங்க இருந்து அந்த உணர்வு வந்தது? சிசிடிவி கேமரால தன்னை பார்க்கிறார்கள். அதாவது சிசிடிவி கேமரான்னு நான் சொல்றது அந்த அணுவை கண்காணிக்கக்கூடிய ஒரு கருவி மூலமா தன்னை அவதானிக்கிறார்கள்ன்றது எப்படி அந்த அணுவுக்கு தெரியும். இப்ப இந்த விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்கன்னா அந்த சிசிடிவி கேமராண்ட பவர் அனுப்பாடிட்டு பார்த்தார்கள். இப்ப அணு என்ன செய்யுது பார்த்தா பிறகு பார்த்தா குழப்பமா போய் விழுது. துவக்கு மாதிரி வச்சு ஒவ்வொரு கண்ணில் வச்சுட்டு அந்த 2 ஓட்டை இருந்தது இல்லை, 2 ஓட்டைகளாலையும் செலுத்துறார்கள்.
ம்.
அது பார்த்தா அங்கே சுவரில் குழம்பி போய் ஒரு சின்ன பிள்ளை விளையாடுறது சரி சிறு பிள்ளை தரமா விழுகிற மாதிரி விழுந்திருக்கு.
ம். ஓ ஓ.
ஒரு கேமராவை பூட்டி விட்டோன்னா அணு வந்து ஒழுங்கா போய் விழுது.
அப்போ என்ன அதுக்கப்போ ஒரு சக்தி, ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குன்றீங்களே, என்ன ஒரு முதலாக ஒரு அவதானிக்குது, ஒரு தேர்ட் பர்சன் பார்க்க நாங்கள் ஒரு மனுஷர் ஆக்கள் அவதானிக்காம இருக்க இன்னும் கதைப்போம்.
தன்னை ஒரு ஆள் அவதானிக்குது. நாங்கள்
ஒரு ஆளை ரெண்டு பேர் அவதானிக்கிறோம்னாக்க நாங்கள் கொஞ்சம் நடக்கிறத கொஞ்சம் பக்குவமாக நடக்கிற மாதிரி தான்
பக்குவமா நடப்போம். ஒரு கேமரா இருக்குன்றதுக்கு வித்தியாசமா நடப்போம்.
என்னோட வித்தியாசமாக நடப்போம்.
அப்ப அது எப்படி அணுவுக்கு தெரிஞ்சது? இது நான் இது வந்து சும்மா சாதாரணமா எழுந்த வானமாக சொல்லல, இது வந்து விஞ்ஞானிகள் நிரூபிச்சது. இதுக்கு பேர் வந்து டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட். கூகுள் பண்ணி பாருங்க, டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட். இன்னும் விளக்கமா என்ன விட விளக்கமா நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம்.
ஓ.
இப்ப சுவிட்சர்லாந்துல செர்ன் கொலாய்டர் ஒரு ஒரு இடம் ஒன்று இருக்கு.
விஞ்ஞானி.
மலைகளுக்கு கீழே அடியில 100 மீட்டர் அடியில ஒரு கொண்டு வந்து மோத விடுறார்கள்.
ம். உல.
சரி, ஒரு டியூப் மாதிரி வச்சுட்டு சுவிட்சர்லாந்துல அது பெரிய செர்ன் கொலாய்டர் என்று சொல்லி அங்க நடராஜர் சிலையே கொண்டு வந்து வச்சிருக்காரு. நடராஜர் தெரியும் தானே?
ஓ ஓ.
நடராஜர் தாண்டவமாடுற அந்த காட்சி இருக்கு தானே?
சில. ஓ ஓ ஓ.
செர்ன் சுவிட்சர்லாந்துல அந்த செர்ன் கொலாய்டருக்கு நடத்துற அந்த நிறுவனத்தின் ஒரு ஆபீஸ் வாசல்ல இருக்கு. என்னத்துக்காக நடராஜர் சிலை இருந்தது? யோசிச்சு பாருங்க. நடராஜர் சிலை செர்ன் அந்த கொலாய்டர் வந்து ஒவ்வொரு அணுகளையும் விட்டு விட்டு மோத விடுறது, புரோட்டானில் மோத விடுறது, என்ன நடக்குது, எப்படி இந்த பிரபஞ்சம் உருவானதுன்று கண்டுபிடிக்க. அப்ப அவர்கள் கண்டுபிடிச்ச ஒரு பார்ட்டிகல், ஒரு புது பார்ட்டிகளுக்கு பேர் கோட்ஸ் பார்ட்டிகல், கடவுள் பார்ட்டிகல். அண்ட் அதுக்கு மேல இதுக்கு மேல அப்படி இருக்கே இல்லை. அதால தான் எல்லாமே உருவானது. ஹிகன் போசம் என்று சொல்றது சரியான பேர் அதுக்கு ஞாபகம் இல்லை. நடராஜர் என்ற அருமை எங்களுக்கு தெரியல, ஆனா சுவிட்சர்லாந்துல இருக்கிற விஞ்ஞானிகளுக்கு நடராஜர் என்ற அருமை தெரியுது.
ம்.
ஆதியும் அந்தமும் இல்லாதவர். பிரபஞ்சத்துக்கு ஒரு உணர்வு உண்மையிலேயே இருக்கா? பிரபஞ்சம் எல்லாவற்றையும் பார்க்குதா? இந்த சனி கிரகம்ன்றதுக்கு உண்மையிலேயே சக்தி இருக்கா? என்னன்னா நீங்க அந்த சனி கிரகத்தின் சவுண்டை இப்ப நீங்க கேட்டுருக்கீங்க, இதுக்கு மேல நீங்க கேட்டுறீங்களோ?
ம். இல்லை.
நானும் கேட்கல, இப்ப நானே கேட்டுட்டு தேய்ச்சி போனோம். அப்ப இந்த சனி பகவான் பார்க்க காரியங்கள் சிலதில் செய்யக்கூடாது என்றெல்லாம் அந்த காலத்துல சொல்லுவாரு.
ம்.
நாங்க நம்புறே இல்லை. காகம் வந்து சனி சனி கருப்பு கலர்,
உதாரணம். ஓ, சனிக்கு சனி பகவான் வாகனம்ன்றவன்.
சனி பகவான் கருப்பு கலர். உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா காகத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்காம, ஏதோ ஞாபக சக்திகள் ஒவ்வொரு மனிதர்களை கணக்கு போட்டு வச்சிருக்குமாம். இதை நான் சொல்லல, விஞ்ஞானிகள் சொல்லுது. அவ்வளவு அடையாளம். உங்களை இப்ப நீங்க சில வேளையில காகத்துக்கு ஊர்ல கல்லெறிஞ்சிருக்கிறீங்களோ, கல்லை தூக்கி இப்படி எறிவீங்களா?
ம்.
ஆனா காகம் போகாது.
ம்.
எப்படின்னா அவருக்கு அந்த காகத்துக்கு உங்களை பெரிய இன்ஃபர்மேஷன் இன்னொரு காகம் கம்யூனிகேட் பண்ணுதா.
இவர் கல்ல தூக்குவார், ஆனால் எறிய மாட்டார். சில பேர் தூக்க எறிஞ்சு பறந்துடும், பார்த்துருங்க கல்ல தூக்க ஞாபகம் இருக்கு உங்களுக்கு.
ம். இல்லை, இருக்கும்.
இதை விஞ்ஞானிகள் வந்து இதுகளெல்லாம் ஆராய்ந்து இதுக்கு காகம் வந்து கம்யூனிகேட் பண்ணுதாம் ஒவ்வொருத்தர் கேரக்டர்.
இல்லை, காகம் கம்யூனிகேட் பண்ணுறன்றது வந்து இப்போ நாங்கள் வீட்டில் காகம் கத்த ஆட்கள் வர போயினோம்னு சொல்லுவோம் சில நேரங்களில். சில காகங்கள் கத்தினா ஏதோ வீட்டில் சண்டை வர போகுதுன்னு சொல்லிடுவோம். சில நேரத்தில் சில காகங்கள் கத்திக்க விசிட்டர்ஸ் வரிவினம், வீட்டு யாராவது வர போயினம், உறவினர்கள் வரிவினம் போல தான் காகம் கத்துதுன்னு சொல்கிறார். இதுவும் இருக்குது.
அதான் அந்த காகத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்லல. இப்ப நான் இதை ஒன்றும் சொல்லல. பெர்னாடோ காஸ்ட்ரப், ஃபெட்ரிகோ ஃபேகின் இவர்கள் தான் நோபல் பரிசு பெற்றவர்கள், மைக்ரோசிப் ப்ரொசஸரை கண்டுபிடிச்சவர்கள். இவர்கள் சொல்கிறார்கள் எங்களையும் மீறின சக்தி பிரபஞ்சத்துக்கு இருக்கு, அந்த பிரபஞ்சத்தின் சக்தி எங்களோட கம்யூனிகேட் பண்ணுது. இப்ப நாங்கள் சில காரியங்கள் செய்யறதுக்கு எல்லாமே வந்து எல்லாமே முன்னால் எழுதி வைக்கப்பட்டது.
ம்.
இப்ப அந்நாளில் எழுதி வைத்தான் தேவன் அன்றுன்னு சொல்வார்களே, அது வந்து முன்னாலேயே இந்த பிறப்புல இருந்து பிறப்பு வேற முன்னாலேயே எழுதி வச்ச வேண்ட மாதிரி தானே.
ம். அது சொல்கிறதானே.
விதிய மதியால வெல்றேன்னு தான் சொல்வார்கள் இல்லை, விதிய மதியால வெல்ல முடியுமாண்டு. இப்ப ஒரு ஒருத்தனுடைய வாழ்க்கை வந்து ஒரு சீடி மாதிரி அந்த முழுக்களும் எழுதியாச்சு. இப்ப உங்களுடைய இப்ப என்னுடைய வாழ்க்கை இருக்கோ, என்னுடைய வாழ்க்கை முதலே எழுதியாச்சு, உங்களுடைய வாழ்க்கை முதலே எழுதியாச்சு, இந்த சிடி மாதிரி எழுதியாச்சு.
எழுதியாச்சு.
என்ன பிரச்சனை என்னன்னா எங்களுக்கு ஃபார்வர்டும் ரிவைண்டும் பட்டன் இல்லை, தனியா பிளே பட்டன் மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி நான் சொல்லலையாப்பா, விஞ்ஞானிகள் சொல்றாரு.
பேக்வேர்ட்.
அவ இப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, நீங்கள் இப்போ சொல்கிறது உண்மைதான். இப்போ சில நேரத்தில் அப்போ அந்த அப்படி பார்க்க எங்களோட மூதாதையர்கள் சொல்கிறது தான் சரி. ஆரம்பத்திலேயே அவ தான் வந்து அஸ்ட்ராலஜி, அது கிரகங்கள் அதுகளில் கூட இப்போ வெளிநாடுகளில் இப்போ ஆங்கிலேயர்கள்ட்ட கண்டுபிடிப்புக்கு முதலே இப்போ எங்களோட முறைப்படி சூரிய நமஸ்காரம் அது இதுன்ற ஒரு இருந்து கொண்டு தான் இருந்தது.
My goodness, சரியான ஒரு வார்த்தையை சொன்னீங்க, நான் அங்கே மிஸ் பண்ணியிருப்போம். என்ன ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்ன செய்தார்? ஒரு தீ ஒன்று அமைச்சு கடை ஒரு கோவில் மாதிரி கட்டினார். அந்த கோவில் வந்து வேற யாருக்கும் கட்டல, சனி பகவானுக்கு கட்டினார், சாத்தானுக்கு கட்டின கோவில் அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தீவுல.
கட்டி சனி கடின வரும். ம்.
இப்ப நானும் நீங்களும் சண்டை பிடிப்போம், நான் தமிழன், நீ சிங்களவன், நீ முஸ்லீம் என்று நானும் நீங்களும் சண்டை பிடிப்போம். ஆனா மேலே இருக்கிறவன் ஒற்றுமையா இருக்கிறான். ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் சுல்தான் ஆஃப் துபாய் அவரும் ஒற்றுமை. அவருக்கு சின்ன பிள்ளைகள் சப்ளை பண்றது ஜெஃப்ரி எப்ஸ்டீன்.
ஜெஃப்ரி
ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு கொடூரமான சித்திரவத வீடியோக்கள் சப்ளை பண்றது தான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? மேலே அவர்கள் ஒற்றுமையா இருக்கிறார்கள், கீழே எங்களை பிரிச்சு அடிமைகள் மாதிரி வச்சிருக்கிறார்கள். நண்பர்களே, நிறைய விஷயங்களை இந்த வீடியோல சொல்லிட்டேன். அதாவது சனி கிரகம்ன்றதுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அந்த சத்தத்தை நீங்க கேட்டாலே உங்களுக்கு நெஞ்சு கலங்கும், என்னோட இப்படி ஒரு சத்தமா இருக்கே என்ற மாதிரி. அது நாசா விஞ்ஞானிகள் அங்க சனி கிரகத்துக்கு கிட்ட போய் எடுத்த ஆடியோ இது. நீங்க யூடியூப்ல போய் நீங்கள் சவுண்ட் ஆஃப் சட்டர்ன் என்று போட்டீங்கன்னா சனி கிரகத்தின் சத்தம் வரும். அதுக்கு பிறகு இந்த சாத்தான் வழிபாடுகளை பற்றி பாருங்க. சனிக்கிழமை யாருக்கு புனிதமான நாள்ன்றதை பாருங்க.
பிரபஞ்சத்தை பாருங்க. இப்ப அணுவை பற்றி நான் உங்களுக்கு சொன்னது, அணுவுக்கு எப்படி தன்னை யாரோ அவதானிக்கிறார்கள் என்ற உணர்வு எங்கே இருந்து வந்தது? கண் காது மூக்கு மூளை இல்லாத அணுவுக்கு எப்படி அந்த உணர்வு வருது?
ம்.
அப்ப உங்களுக்கு விளங்கு, அது எங்களையும் ஒரு சக்தி இருக்கு என்றதான் இதில் நான் சொல்ல வந்தேன். நான் இதை நான் சரியா சொல்லணும் தெரியல.
நாங்களும் இப்போ நீங்கள் சொல்லிக்கிற விளங்குது. இப்போ நாங்கள் சனிக்கிழமை விரதங்கள் இருக்கிறது, புரட்டாசி சனி என்று சொல்லி நாங்கள் ஒரு நாளையே கலண்டு அதுக்கு சனிக்கிழமை போய் விளக்கு ஏற்றுறது, அது ஒரு பயத்தின் அடிப்படையில் தான் அந்த கும்பிடுதல் நாங்கள் செய்கிறது. இப்போ வேறு கடவுளை நாங்கள் பயத்தில் கும்பிடுறையில, சனியனுக்கு மட்டும் கும்பிடக்க, சனீஸ்வரனை கும்பிடக்க மட்டும் ஒரு பயத்தின், என்னடா சனீஸ்வரன் பார்வைப்பட்டா கூடாண்டதுக்காண்டி அந்த காலத்திலேயே இந்த நாங்கள் எத்தனையோ மூதாதையர்கள்லேருந்தே வழி வழியாக வந்த ஒரு வழிபாடு அது.
பயம். அதான் இயேசு வந்து இப்போ 2000 ஆண்டுக்கு முதல் பிறந்தது வந்து மனிதர்களை நல்வழிப்படுத்த. ஆனால் அவரை நாங்கள் என்ன செய்த நாங்கள்?
அப்படி கொண்டதான்
அதான் சனி கிரகம் மட்டும் இல்லை, சூரியனுக்கும் உயிர் இருக்கு, பூமிக்கும் உயிர் இருக்கு, எல்லாருக்குமே உயிர் இருக்குன்னு இப்போ விஞ்ஞானிகள் சொல்றார்கள். இரண்டால் சூரியனுடைய அந்த பிரபஞ்சத்தில் சூரியன் தன் பொசிஷனை மாத்துற விதம், சூரிய சுவாலைகள், சூரியனில் வர கருப்பு டொட்டுகள் உங்களுக்கு தெரியாது. இந்த ஷேர் மார்க்கெட்டில் டீல் பண்றவர்கள் வந்து சூரியனில் நடக்கிற அந்த கருப்பு டொட்டுகளை வச்சு தான் தங்களோட டிசிஷன்ஸ் எடுக்கிறார்கள். ஷேர் மார்க்கெட்டில் காசு பெரிய அளவில் பில்லியன் கணக்கு, எங்களை மாதிரி 1 ரூபா 2 ரூபா போடுறவர்கள் இல்லை, பில்லியன் கணக்காக போடுறவர்கள். அப்படி என்றால் சூரியனுக்கும் உணர்வு இருக்குன்ற மாதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும், ஒரு இரவு வந்தால் பகல் வரும் என்ற மாதிரி தான் இந்த சூரியன் இருக்கைக்கு இந்த சனீஸ்வரவானும் இருப்பார். அவருடைய ஆதிக்கம் அவருடைய பார்வையங்களில் பட்டால் வந்து பிரச்சனைகள் இருக்கும்ன்றது ஓரளவு உண்மைதான் போல இருக்கு. ஏனென்றால் இந்த ஸ்பேஸ் டைம் என்று சொல்வார்கள். ஸ்பேஸில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு போகிற, ஸ்பேஸுக்கு விண்வெளிக்கு போகிறவர்கள் விண்வெளியில் இருந்தீங்கன்னா அந்த டைம் வந்து ஸ்லோவாக ஓடும்.
சோலோ சோலோ இதில்.
இப்போ விண்வெளிக்கு போகிற விஞ்ஞானிகள் இப்போ ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருக்கிறார்களே, இப்போ மாதக்கணக்காக இருக்கிறார்களே, அவர்களுடைய வயது வந்து குறைவாகுது.
ம். ம்.
டைம் வந்து அங்கே கிளாக் வந்து குறைவாக வேலை செய்யுது, அதாவது ஸ்பீட் குறையுது.
ம்.
அது எப்படி ஐன்ஸ்டைன் அப்போவே கண்டுபிடிச்சார். அந்த வெயிட் இருக்கு. அப்ப சூரியனுக்கும் ஒரு வெயிட் இருக்கு. விளங்க, பிரபஞ்சத்துல சூரியனுக்கும் ஒரு வெயிட், அது டைமே வளைக்கக்கூடிய வெயிட்.
ம்.
டைம் அதாவது நேரத்தையே வளைக்கும், நேரத்தையே குறைக்க, ஸ்பீடை குறைக்கக்கூடிய வெயிட் வந்து சூரியனுக்கு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கு. இப்ப அந்த காலத்துல இந்த நாலேஜ் வந்து எப்படி எங்களோட சாத்திரியலுக்கு இல்லாட்டி விளங்க உங்களுக்கு அஸ்ட்ராலஜி எப்படி கிடைச்சதுன்றது எனக்கு ஒரு மைண்ட் பாக்லிங்.
விளங்குதோ? இல்லை, உண்மைதான்.
யோசிச்சு பாருங்க.
என்னண்டா எங்கட கோயில் வழியாக இப்போ 9 கிரகங்களை வச்சு கும்பிடுனா தானே நவக்கிரகம்.
அந்த காலத்துல டெலஸ்கோப் இல்லாத காலத்துல இருந்து எப்படி இந்த நாலேஜ் எங்கட முன்னோர்களுக்கு கிடைச்சது?
இது ஒரு
அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வெயிட் இருக்கு, சூரியனுக்கு இவ்வளவு வெயிட் இருக்கு, இவ்வளவு நட்சத்திரம் இங்க இருந்து பாக்குது. என்ன ஒவ்வொரு தூரத்துல இருக்கிற நட்சத்திரத்துக்கும் வந்து இங்க அந்த எங்கட பூமிக்கு புல் பண்ற பவர் இருக்கா சூரியன் அங்க தூரத்துல இருக்கிற நட்சத்திரம்.
ம்.
இப்ப நீங்க அநேகமா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரருடைய குணம் ஒரு கொஞ்சம் ஒரு இயல்பா ஒரே ஒரு குணம் கவனிச்சு சில குணங்கள் வந்து ஒரு நட்சத்திரக்காரர் ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரி இருக்கு. ஒரே மாதிரி இருக்கும்.
அப்ப சாத்திரங்கள் ஓரளவு உண்மை இருக்குன்ற மாதிரியும் இப்ப விஞ்ஞானம், இப்ப நான் சொல்லல, இதெல்லாம் விஞ்ஞானிகள் இப்ப சாத்திரத்துக்கு வந்து இருக்காரு. அதாவது சயின்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் சேருது. இப்ப இவ்வளவு நாளும் அவர்கள் வந்து பிரித்து வச்சிருந்தார்கள். எங்க இந்த கோவிடுக்கு முதல்ல இந்த வித்தியாசமா இருந்த கோவிடுக்கு பிறகு நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டுது. இவர்களெல்லாம் எங்களை ஏமாத்துறார்கள், இந்த கோஆபரேட் வந்து எங்களை ஏமாத்துது என்ற விழிப்புணர்வு வந்தவுடனே அவர்கள் மேலும் ஆராய்ச்சிகள் செய்ய பல விஷயங்கள் வந்து எங்கள்கிட்ட இருந்து மறைக்கப்பட்டிருக்கு. அதுல இந்த சாத்திரம்ன்றது, மற்றது சனிக்கிரகத்தின் அந்த பவர் என்ற விஷயங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருந்து மறைக்கப்பட்டிருக்கு. வேற ஏதாவது சொல்ல போறீங்களோ?
நாங்கள் இப்போ எங்களோட ஆன்மா இப்போ தன்னாதன்று சொல்லியும்
ஆன்மா அதை திருப்பி திருப்பி இப்போ நான் அவர் என்ன சொல்றாரு என்றால், ஃபெடரிகோ ஃபேகின் சொல்றாரு, அதை விட பெர்னாட் காஸ்ட்ரோப்பும் இதைத்தான் சொல்றாரு. நாங்கள் ஒரு இப்போ 3D headset போட்டுக்கொண்டு கேம் விளையாடுவோம் தானே, இப்போ 3D போட்டுட்டு படங்கள் பார்க்குறீங்களா?
ம். ஓ போட்டு ஓ ஹெட்ஃபோனில் கேம் விளையாடுற மாதிரி.
அதே மாதிரி தான் எங்களோட உடல், அதாவது இந்த உடல் வந்து ஒரு 3D ஹெட்செட்ன்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
அப்போ இயக்குபவன் யாரோ விளங்குது உங்களுக்கு.
ஓ ஓ விளங்குது.
எங்களோட மூமெண்ட்ஸ் ஒவ்வொரு மூமெண்ட்ஸுக்கும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் தொடர்புக்கு இதை வந்து கால் குஸ்டாப் ஜுங் வந்து எப்போ கண்டுபிடிச்சிட்டார், எங்களுக்கு முறையான ஒரு சக்தி இருக்குன்னு எப்போ கண்டுபிடிச்சிட்டார். ஆனால் இப்போ விஞ்ஞானிகள் தரவு மூலமாக நிரூபிக்கிறார்கள். அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் செய்து அணுவுக்கு உணர்வு இருக்காண்டு கண்டுபிடிச்சு சனி கிரகத்துக்கிட்ட எங்களோட கோளை கொண்டு போய் அனுப்பி அதுக்கு சத்தம், அது அதனுடைய சத்தம் எப்படி இருக்குண்டு என்ன ஒவ்வொரு கிரகத்துக்கும் சத்தம் இருக்கு. ஆனால் இந்த சனி கிரகத்தின் சத்தம் வந்து உண்மையிலேயே நெஞ்ச பதக்க வைக்கிற சத்தம் நண்பர்களே. ஆகவே சனிக்கிழமை விரதம் இருங்க, கோவிலுக்கு போய் சனி பகவானை கும்பிடுங்க. என்ன சனியின் பார்வை நல்லது செய்வார். நீங்க எதை சொல்றீங்க? நல்லது செய்வார், சனி செய்வாரண்டு
எங்கட சாத்திரத்தை சொல்லி நம்ம அப்படித்தானே சனீஸ்வரன் வந்தால்
எப்படி நல்லது செய்வாரண்டா?
நல்லதுன்னு சொல்கிறீல்ல, சனியை நல்லது செய்யட்டுமன்றதுக்காண்டி கோயிலில் போய் அதற்கு விளக்குகளை வச்சு அதுக்காண்டி விதர வைக்கி நம்ம என்ன சனியன்ற பார்வை படக்கூடாண்டு தான்.
விரதம் இருக்கிறதா? அதான் அதில் பாருங்க, அந்த காகம் தின்ன கனெக்ஷன்ல இருந்து காசை என்ன காதுக்கு சாப்பாடு கொடுத்து எங்களை ஐயோ எங்களை விட்டுடப்பா, இந்த சனி கிரகம் இந்த பார்வை வேண்டாம்.
அதை புரட்டாதி சனி, அதுவும் புரட்டாதி மாதத்துல அதை பெருசாக சனீஸ்வரனுக்காண்டே ஒரு கும்பிட்ற.
புரட்டாசி மாதத்துல கொஞ்சம் சூரியன் அந்த டைம்ல கொஞ்சம் இருண்டு கொண்டு போற டைம்.
ம்.
அப்பதான் இந்த சனி பகவான் இந்த ஆட்சி விளங்குது. அந்த விண்டர் டைம்லாம் சனி பகவான் ஆட்சி என்ற மாதிரி விளங்குது அவங்களுக்கு.
ம். ம்.
அந்த புரட்டாதி பிறகு எங்களை மார்ச் வந்தோடனே பிறகு சனி பகவான் ஆட்சி இல்லைன்ற மாதிரி.
ம்.
வேற என்ன நண்பர்களே, இது ஒரு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ. வழக்கம் போல வியூஸ் இருக்கான்னு தெரியும், ஆனால் ஒன்றும் செய்யலாது, சில விஷயங்களை சொல்லித்தான் தீரணும். வேற மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.